இலங்கையின் முதற்தர சுற்றுலா தலம் ரீச்சாவின் மாபெரும் உணவு திருவிழா செப்டம்பர் மாதம் 5, 6 மற்றும் 7ஆம் தேதிகளில். இன்றைய டிக்கெட்டுகளை பெற்றுக் கொள்ளுங்கள்.
வணக்கம். இன்றைய தினம் மற்றும் ஒரு அடையாள பொக்கிஷம் நிகழ்ச்சியினூடாக சந்தித்திருக்கின்றோம். உலகிலேயே மிக அழகிய தீவாக இலங்கை முதலிடம் வகிக்கின்றது. இலங்கையின் அமைவிடம் அதிகம் சுற்றுலா பயணிகளை ஈர்க்கும் வல்லமை கொண்ட தீவாக காணப்படுகின்றது. அந்த வகையில் இலங்கை தீவில் பல நூற்றாண்டுகளுக்கு முற்பட்டதான கலை, கலாசாரம், தொழில்நுட்பங்கள் என பல்வேறு தொல்பொருள் ஆவணங்களை கொண்டு அமைந்த தீவாகவே காணப்படுகின்றது. இந்த தீவு இன்றைய வரைக்கும் கலை பாரம்பரியத்தின் சின்னமாக கருதப்படுகின்றது. ராவணன் கோட்டை என்று அழைக்கப்படும் சிகிரியா உலகின் 8வது அதிசயமாகும். இலங்கையின் பெருமையை பறைசாற்ற பல நிகழ்வுகளும் இடங்களும் இருந்தாலும் வரலாற்று சின்னமாக சிகிரியா தனித்தன்மையை வகிக்கின்றது. சிகிரியா குன்றானது ஐக்கிய நாடுகள் கல்வி, அறிவியல், பண்பாடு நிறுவனத்தால் பாதுகாக்கப்பட வேண்டிய உலக பாரம்பரிய களமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இது மாத்தளை மாவட்டத்தில் உள்ள தம்புள்ளை நகரத்திற்கு அண்மையில் அமைந்துள்ளது. இதில் பெரும் அதிசயங்களும் நம்ப முடியாத தன்மையும் கொண்ட ஒன்றாக காணப்படுகின்றது. அதில் காணப்படும் கட்டிட வேலைப்பாடுகளும் சிற்பங்கள், பாறைகள் அமைக்கப்படுகின்ற நீர்த்தேக்கங்கள் என பல விடயங்களிலும் பலவாறான விடயங்கள் ஒளிந்து காணப்படுகின்றன. இவை ஒவ்வொன்றின் சுவாரஸ்ய தன்மையினையும் பார்ப்பதற்காகவே இன்றைய அடையாள பொக்கிஷம் அமைந்திருக்கின்றது.
இதன் வரலாற்று பின்னணியாக இரண்டு விடயம் காணப்படுகின்றது. அதில் தற்பொழுது கூறப்படும் விடயமாக காசியப்ப மன்னன் தன்னுடைய சகோதரனுக்கு பயத்தில் மலையின் உச்சியில் கோட்டையை அமைத்ததாகவும் அது புத்த மதத்தை சார்ந்த ஒன்றாகவும் கருதப்படுகின்றது. மற்றைய இரண்டாவது, இலங்கையை ராவணன் ஆண்ட காலத்தில் அவன் வாழ்ந்த கோட்டை எனவும் கருதப்படுகின்றது. இது சிலர் கட்டுக்கதை என்று கூறினாலும் அதற்கு வரலாற்று சான்றுகள் பரவலாகவே காணப்படுகின்றது. அதிலிருக்கும் ஆதாரங்களை ஆராய்ந்து பார்த்தால் எமது தமிழ் மன்னரான ராவணனால் ஒருவேளை இது அமைக்கப்பட்டிருக்குமோ என எண்ணம் எமது அடிமனதில் சொல்லிக்கொண்டே இருக்கும். இந்த மலைக்குன்றின் தோற்றமானது பாரிய ஆயுதம் கொண்டு தட்டையாக வெட்டிய அமைப்பு போலவும் அதன் மேல் கிட்டத்தட்ட 30 லட்சத்துக்கு அதிகமான கற்களை கொண்டு அமைக்கப்பட்ட கோட்டையாக காணப்படுகின்றது. இவ்வாறு பிரம்மாண்டமான படைப்பை அந்த காலத்தில், அதாவது தொழில்நுட்பங்கள் இல்லாத போது எவ்வாறு அமைத்தனர்கள் எனும் கேள்வி எழுகின்றது. இந்த மலையானது சுமார் 660 அடி உயரம் கொண்ட மலையாக காணப்படுகின்றது.
இந்த மலையின் உச்சி பகுதிக்கு செல்வதற்கான பாதையே இல்லாத நேரத்தில் எப்படி அவர்கள் செங்கற்களையும் பளிங்கு கற்களையும் கொண்டு இந்த பிரம்மாண்டத்தை அமைத்திருப்பார்கள்? அதைவிட அந்த மலையிலேயே செங்கற்களை உருவாக்கினார்கள் என்று யோசித்தால் அது அமைப்பதற்கான கனிய பொருள் அந்த மலையில் இல்லை. இந்த விடயம் இன்றளவு வரை கேள்விக்குரிய விடயமாக காணப்படுகின்றது. அதைவிட நூற்றுக்கணக்கான மக்கள் தங்கி நின்று வேலை செய்தால்தான் இப்படியொரு விடயத்தை அமைத்திருக்கலாம். ஆனால் அவர்கள் தங்கியிருந்தால் அத்தனை மனிதர்களுக்கும் தேவையான உணவு சமைப்பதற்கு அங்கு எப்படிப்பட்ட சூழ்நிலை காணப்பட்டிருக்குமோ என்ற கேள்வி ஆச்சரியத்திலே இருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் 1000க்கு மேலான மாபிள் கற்களும் காணப்படுகின்றது. ஆனால் இது கூட இங்கு எப்படி வந்திருக்கும் என்று கேட்டால் அதற்கும் பதிலில்லை. இதனை சிலர் கூறுகின்றனர், ராவணன் மன்னன் அவனது புஷ்பக விமானத்தில் கொண்டு வந்திருக்கலாம் என்ற கருத்தும் நிலவுகின்றது. இவ்வாறு பல விடயங்கள் ராவணனை பற்றியதாகவே சிந்திக்க வைக்கின்றது. ராவண கோட்டை என்று அழைக்கப்படும் இந்த சிகிரியா உலகில் 8வது அதிசயமாகும். இலங்கையின் பெருமையை பறைசாற்ற பல நிகழ்வுகளும் இடங்களும் இருந்தாலும் வரலாற்று சிறப்புமிக்க சிகிரியா தனித்தன்மை வாய்ந்த ஒன்றாகவே காணப்படுகின்றது. இலங்கையின் வரலாற்று பின்னணியாக தற்பொழுது இந்த விடயத்தை கூறுகின்றனர். சிகிரியாவின் தோற்றம் கிறிஸ்துவுக்கு பின் 5ஆம் நூற்றாண்டுக்கு முந்தையது. இது காசியப்ப மன்னரால் அவரது தலைநகரமாகவும் அரச அரண்மனையாகவும் கட்டப்பட்டுள்ளதாகவும் கருதப்படுகின்றது. அவர் இறந்த பிறகு அது புத்த மடாலயமாக 14 ஆண்டு வரை இருந்தது. 19ஆம் ஆண்டில் பிரிட்டிஷ் இராணுவ அதிகாரி ஜொனார்த்தன் போப்ஸால் மீண்டும் கண்டுபிடிக்கப்பட்டு 1831ஆம் ஆண்டு வரை இந்த தளம் பெரும்பாலும் மறக்கப்பட்டிருந்தது. அந்த தளத்தின் வரலாறு முக்கியத்துவம் அதன் கட்டுமானத்தில் மட்டுமல்ல, அக்கலாசார மற்றும் தொழில்நுட்ப முன்னேற்றங்களுக்கு சான்றாகவும் உள்ளது. இந்த கோட்டை காசியப்ப மன்னரால் ஒரு அதிகார அறிக்கையாக கட்டப்பட்டது. அவர் அதன் மூலோபாய நன்மைகள் மற்றும் இயற்கை பாதுகாப்புக்காக தளத்தை தேர்வு செய்தார். காசியப்பரின் மரணத்திற்கு பிறகு சிகிரியா ஒரு புத்த மடாலயமாக மாற்றப்பட்டுள்ளது. இது 14ஆம் நூற்றாண்டு வரை நீடித்தது. சுவரோவியங்கள் மற்றும் கல்வெட்டுக்கள் உட்பட வரலாற்றில் கூடுதல் அடுக்குகளை விட்டுச் சென்றுள்ளது. சிகிரியா அதன் உருவாவதற்கு வழிவகுத்த அதிகார மோதல்கள் உட்பட குறிப்பிடத்தக்க வரலாற்று நிகழ்வுகளுக்கும் சாட்சியாக உள்ளது. தனது சகோதரனின் தாக்குதலுக்கு அஞ்சிய அரசன் காசியப்பன் கோட்டையை பாதுகாப்பான அரண்மனையாக கட்டி வைக்கின்றான். அந்த தளம் பின்னர் மடாலயமாக மாறியது. இலங்கை கலாசார மற்றும் வரலாற்று அதன் தொடர்ச்சியான முக்கியத்துவத்தை குறிக்கின்றது. சிகிரியாவில் தொல்பொருள் ஆய்வுகள் இலங்கையின் பண்டைய சமூகத்தை பற்றி நுண்ணறிவுகளை வெளிப்படுத்தியுள்ளன.
அகழ்வாராய்ச்சிகள் இந்த தளம் ஒரு முக்கியமான நகர்ப்புற மையமாக இருந்ததை குறிக்கும் அம்சங்களை கண்டறிந்துள்ளன. அதிநவீன நீர்த்தோட்டங்கள் மற்றும் ஹைட்ராலிக் அமைப்புகள் உயர் தொழில்நுட்ப அறிவை சுட்டிக்காட்டுகின்றன. இன்று சிகிரியா இலங்கையில் வளமான வரலாற்றின் அடையாளமாக நிற்கின்றது. இதன் பழங்கால ஓவியங்கள், அதிநவீன கட்டிடக் கலைகள் மற்றும் அதை கட்டவைத்தவர்களின் புத்திசாலித்தனம் ஆகியவற்றைக் கண்டு வியக்க வரும் அறிஞர்கள் மற்றும் சுற்றுலா பயணிகளை இது ஈர்க்கின்றது. இந்த தளம் தொல்பொருள் மற்றும் வரலாற்று ஆட்சிக்கான முக்கிய மையமாக தொடர்கின்றது. தீவின் கடந்த காலத்தை வெளிச்சம் போட்டு காட்டுகின்றது. எதிரிகளிடமிருந்து தன்னை பாதுகாத்து கொள்ளவே இக்கோட்டையை முதலாம் காசியப்பன் அமைத்தான். கோட்டையை சுற்றி அகழியும் கட்டப்பட்டுள்ளது. சிகிரியா குன்றானது 5 நாடுகள் கல்வி, அறிவியல், பண்பாடு நிறுவனத்தால் பாதுகாக்கப்பட வேண்டிய உலக பாரம்பரிய களமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த குகையோவியங்கள் சிகிரியாவின் 6ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்த பழமையான மற்றும் இணையற்ற கலைப்படைப்புகளாகும். அவை இலங்கையின் கலை மற்றும் கலாசார பாரம்பரியத்தின் முக்கிய சின்னமாகவும் வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த இடமாகவும் கருதப்படுகின்றன. இந்த ஓவியங்கள் இந்திய ஓவிய மரபுகளை விட வேறுபட்ட தன்மையான கலை வடிவத்தையும் அழகியலையும் கொண்டுள்ளன. அதில் காணப்படும் பெண்ணுருவங்கள், அவற்றின் வண்ணங்கள், வடிவில் மற்றும் சித்திர முறைப்பாடு ஆகியவை கலையுலகிற்கு முக்கியத்துவம் வாய்ந்தவையாக இருக்கின்றது. இலங்கை மக்களின் கலைத்திறனையும் கலாச்சாரத்தையும் உலகுக்கு உணர்த்தும் ஒரு முக்கிய கலாச்சார அடையாளமாக விளங்குகின்றது. 500 உருவங்கள் வரை இருந்ததாக கூறப்படும் இந்த ஓவியங்கள் அக்காலத்தின் தொழில்நுட்பத்தையும் அக்கலையின் உச்சத்தையும் எடுத்து காட்டுகின்றன. இவை தொல்லியல் ஆய்வுகளுக்கு மிக முக்கியத்துவம் வாய்ந்தது. இக்குகையின் சுவரோவியங்கள் இயற்கை வர்ணங்கள் கொண்டு வரையப்பட்ட பல சித்திரங்களாகும். இந்த ஓவியங்கள் காணப்படும் பெண்களை தேவதைகள் என சிலரும் காசியப்ப மன்னனின் மனைவிகள் என சிலரும் குறிப்பிடுகின்றனர். சிலர் கைகளில் தட்டை ஏந்தியவாறும், சிலர் மலர் கொத்துக்களை ஏந்தியவாறும், சிலர் மேலாடைகளின்றியும், சிலர் மேலாடையுடனும் தனித்தும் கூட்டமாகவும் இருக்குமாறு ஓவியங்கள் வரையப்பட்டுள்ளன. இதில் மற்றும் ஒரு மேல் சிலிர்க்க வைக்கும் இடமாக கண்ணாடி சுவர் காணப்படுகின்றது. காசியப்ப மன்னனின் மாளிகைக்கு செல்லும் போது பாதையின் ஒரு பகுதியாகும். இது மிகவும் பளபளப்பான மற்றும் பிரதிபலிக்கும் தன்மை கொண்ட ஒரு சிறப்பு பொருளால் பூசப்பட்டுள்ளது. காலப்போக்கில் சிகிரியாவுக்கு வந்த பார்வையாளர்கள் இந்த கண்ணாடி சுவரில் தங்கள் உணர்ச்சிகளையும் கவிதைகளையும் கலை படைப்புகளையும் எழுதியிருக்கின்றனர். அது அந்த காலத்தின் மக்களின் வாழ்வியலையும் கவிதை மரபையும் நமக்கு உணர்த்தும் ஒரு வரலாற்று சான்றாக உள்ளது.
சிகிரிய கண்ணாடி சுவர் சிகிரியா கோட்டையின் ஒரு முக்கிய அம்சமாகும். மேலும் இது கலையின், அதாவது கட்டடக்கலையின் மற்றும் இலக்கிய வரலாற்றில் ஒரு தனித்துவமான இடத்தை வகிக்கின்றது. இன்று சிகிரியாவை பார்வையிடும் சுற்றுலா பயணிகளுக்கு ஒரு சுவாரஸ்யமான அனுபவத்தை அளிக்கின்றது. மேலும் வரலாற்று சுவடுகளை தேடுபவர்களுக்கு ஒரு மறைமுக வழியாகவே இருக்கின்றது. சிகிரியா அதன் தனித்துவமான புவியியல் மற்றும் கட்டிடக்கலை அம்சங்களை புகழ்பெற்றது. மத்திய பாறை நடுவே நெடுவரிசையில் சுற்றியுள்ள சமவெளிகளிலிருந்து வியத்தகு முறையில் உயர்ந்து நிலப்பரப்பில் ஆதிக்கம் செலுத்துகின்றது. தளத்தில் அமைப்பில் விரிவான தோட்டங்கள், நீர்த்தேக்கங்கள் மற்றும் கோட்டைகள் உள்ளன. அதன் நுழைவாயில் இரண்டு பாரிய உருவங்களின் கால் போன்ற அமைப்புகள் காணப்படுகின்றன. அதையொருவர் சிங்கத்தின் கால் எனவும் மற்றொருவர் என்ன உருவத்தின் கால் என்று கூட தெரியாத ஒரு உருவமாகவும் காணப்படுகின்றது. இதில் சிங்கத்தின் கால் என கூறப்பட்டால் அதற்கு 5 விரல்கள் காணப்படும். ஆனால் இதில் 3 பெருவிரலும் ஒரு சிறுவிரலும் காணப்படுகின்றது. அதனால் இது சிங்கத்தின் கால் இல்லை என உறுதிப்படுத்த முடிகின்றது. ஆனால் தற்பொழுதைய அரசாங்கம் அந்த காலில் உள்ள சிறுவிரலை மறைத்துள்ளனர். காரணம் யோசிக்க வேண்டிய மற்றும் ஒரு விடயமாகும். பாறையின் மேலுள்ள அரண்மனை வளாகத்தில் சிகிரியாவின் மையப்புள்ளியாகும். இது அரச அரண்மனை, பார்வையாளர்கள் மண்டபம் மற்றும் மாடித் தோட்டங்கள் எச்சங்களை உள்ளடக்கியது. கட்டுமான நுட்பங்கள் மற்றும் பயன்படுத்தப்படும் பொருட்கள் பாரிய கல் சுவர் மற்றும் நுட்பமான ஓவியங்கள் போன்ற நடைமுறை மற்றும் கலைத்திறன் ஆகியவற்றுக்கு கலவையை பிரதிபலிக்கின்றன. மிரர்வால் ஒரு முறை பளபளக்கும் வகையில் மெருகூட்டப்பட்டுள்ளது. 8 முதல் 10ஆம் நூற்றாண்டு வரை கால வசனங்களை கொண்டுள்ளது. இந்த கல்வெட்டுக்கள் பண்டைய பார்வையாளர்களின் எண்ணங்கள் மற்றும் வாழ்க்கையை பற்றி நுண்ணறிவை வளர்க்கின்றது. வானகன்னிகளை சித்தரிக்கும் ஓவியங்கள் சிகிரியாவின் கலை பொக்கிஷங்களில் முக்கியமானவை. இந்த ஓவியங்களின் சில யோசிக்க வைக்கும் விடயங்களும் காணப்படுகின்றது. ஏனெனில் இது இராவணன் ஆண்ட கோட்டை என்று கூறப்படுவதால் இந்த ஓவியங்கள் ஒருவேளை அந்த மன்னனின் அரண்மனையில் வாழ்ந்த பெண்களாக இருக்கலாம், அல்லது ஒருவேளை தேவதைகளாக இருக்கலாம், அல்லது அந்த நாட்டில் வாழ்ந்த மக்களாக இருக்கலாம் எனவும் ஒரு பக்கம் பார்வையாக இருக்கின்றது. இந்த தளத்தின் நீர்த்தோட்டங்களானது ஒரு பாரிய அறிவை கொண்டே பயன்படுத்தியிருக்கின்றன. அவை நீரூற்றுக்கள், குளங்கள் மற்றும் நீர்ப்பந்தல்கள் ஆகியவற்றை கொண்டுள்ளன. இவை இன்னும் மழைக்காலத்தில் செயல்படுகின்றன. தோட்டங்கள் 3 வேறுபட்டது, ஆனால் இணைக்கப்பட்ட வடிவங்களாக பிரிக்கப்பட்டுள்ளன. சமச்சீர் மற்றும் சமச்சீரற்ற தோட்டங்கள் மற்றும் கற்பாறை தோட்டங்களாக காணப்படுகின்றது.
இந்த நீர்த்தோட்டங்களை பார்வையிட்டால் அதனிடையில் வந்து துளையிட்ட அடையாளங்கள் காணப்படுகின்றன. இதுவும் ஒரு அறிவுபூர்வமான விடயம். ஏனெனில் அங்கு மழையானது அதிகமாக காணப்பட்டால் நிலத்தின் அடியில் உள்ள நீர் அந்த துளையினூடாக பெரிதாக வெளியே வருகின்றது. இதனை பார்வையிட்ட அந்த காலத்து மக்கள் மேலே மழை பெய்வதனால் அங்கு ஆபத்து அதிகமாக காணப்படுகின்றது, அதனால் அங்கு செல்லக்கூடாது என்ற ஒரு புரிதலை பெறுகின்ற அளவுக்கு அந்தைய காலத்தில் உள்ள அறிவாற்றலானது அதிகரித்து காணப்படுகின்றது. கோட்டையின் மூலோபாய வடிவிலே பாறாங்கல் வளைவுகள் மற்றும் இரண்டு குளங்கள் காணப்படுகின்றன. அதில் ஒரு குளத்தில் எப்பொழுதுமே நீர் வற்றாமல் இருக்கும். மற்றைய குளத்தில் மழைக்காலங்களில் மட்டும் நீர் நிரம்பி வழியும். இதுவே அங்குள்ள அதிசயம் என கூறப்படுகின்றது. ஏனெனில் இரண்டு குளங்களும் ஒரே பாறையின் மேல் கட்டப்பட்டிருந்தாலும், அதாவது அமைக்கப்பட்டிருந்தாலும், அதன் தன்மை ஒன்றுக்கொன்று மாறுபட்ட தன்மையை காட்டுகின்றது. இங்கு நீர் வற்றாத குளமானது எவ்வளவு மழை வந்தாலும் நிரம்பி வழியாது. எப்பொழுதுமே ஒரு குறிப்பிட்ட அளவு நீரையே கொண்டிருக்கும். அது 120 அடி நீளமும் 60 அடி அகலமும் 12 அடி ஆழமும் கொண்டது. இந்த இரண்டு குளங்களையும் கற்பனைக்கு கூட எட்டாத ஒரு தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி அதனை குடைந்து எடுத்திருக்கின்றார்கள். அவ்வாறு எடுக்கப்பட்ட சுமார் 1700 டன் எடை கொண்ட கற்கள் அந்த மலையை சுற்றி காணப்படும் என்று பார்த்தால் அது எங்குமே காணப்படவில்லை. அதனை எவ்வாறு அகற்றியிருப்பார்கள், அது எங்கு சென்றிருக்கும் என்ற சந்தேகம் உருவாகிக் கொண்டே இருக்கின்றது. அங்கு காணப்படும் இருக்கை ஒரு அரண்மனையில் மன்னன் இருப்பதை போன்ற வடிவிலேயே காணப்படுகின்றது. ஆனால் சாதாரண மனிதன் அமரும் இருக்கை போன்று இல்லாமல் கற்பனைக்கும் எட்டாத ஒரு பாரிய ஒரு உருவத்தை கொண்ட மனிதன் இருந்தது போல அமைக்கப்பட்டுள்ளது. இதை யோசிக்கும் போதே ராவணன் எமது இலங்கையை ஆண்ட மன்னன் ஒருவேளை இந்த கோட்டையை அமைத்திருக்கலாமோ, அவன் வாழ்ந்திருக்கலாமோ எனும் ஊகம் எமக்கு எழுகின்றது. மலையை சுற்றியுள்ள பாரிய ஒரு அரணாக தண்ணீரே காணப்படுகின்றது. அதன் முழுவதுமே கொடிய முதலைகள் காணப்படுகின்றன. ஏனெனில் எதிரிகள் வரும்பொழுது அதனை திறந்து விடுவதன் மூலம் அவர்களை இலகுவாக தாக்கலாம் என்பதற்காகவே. இது சிகிரியாவின் தற்காப்பு நோக்கத்தை எடுத்து காட்டுகின்றது. இயற்கை மற்றும் மனிதனால் உருவாக்கப்பட்ட தற்காப்புகளின் கலவையாகவே இது காணப்படுகின்றது. மேலும் அந்த மலையில் ஏறுவதற்கு கூட படிகள் இல்லாத நிலையில் மனிதர்கள் எவ்வாறு ஏறியிருப்பார்கள்? அங்கு மனிதர்கள் எவ்வாறு வசித்திருந்திருப்பார்கள்? இல்லை, ஒருவேளை மனிதர்கள் தானா அங்கு வசித்தார்கள்? இல்லை, எமது கற்பனைக்கு எட்டாத எமது மூதாதையர்களின் மூதாதையர்கள் வசித்திருப்பார்களா என எமக்கு பாரிய அளவான கேள்விகள் எழுகின்றன. ஒருவேளை காசியப்பன் மன்னன் தான் இந்த கோட்டையை அமைத்திருந்தால் அங்கிருக்கும் சமூகத்தினர் இதனை ஏன் பொருட்படுத்தவில்லை? தற்காலத்தில் காசியப்பன் மன்னன் கட்டிய கோட்டையாகவும் அதனை புத்தர்களின் மையமாகவும் மாற்றியிருக்கின்றனர். ஆனால் இதனை இன்னும் இன்னும் யோசித்து பார்த்தால், ஆராய்ந்து பார்த்தால் எமது மூதாதையரான கடவுளான ராவண மன்னன் கட்டியிருக்கும் கோட்டையாக இருக்குமோ என்ற ஒரு அடிமனதில் ஒரு சந்தேகம் எழுந்து கொண்டே இருக்கின்றது. எவ்வாறாக இருந்தாலும் எமது இலங்கையில் கட்டப்பட்ட இந்த கோட்டையானது எமது இலங்கையர்களின், எமது மூதாதையர்களின் கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் சிறப்பியல் அம்சங்களையும் தமிழர்களின் அறிவுபூர்வமான தொழில்நுட்பத்தையும் வெளிப்படுத்தும் ஒரு சான்றாகவே காணப்படுகின்றது. இந்த காலத்தில் வரையும் வெளிநாட்டவர்கள் மட்டுமன்றி உள்நாட்டு சுற்றுலா பயணிகளை ஈர்க்கும் ஒரு முக்கிய தலமாகவும் இந்த சிகிரியா கோட்டையானது விளங்குகின்றது.
மற்றும் ஒரு அடையாள பொக்கிஷத்தினூடாக இணைந்திருப்போம். நன்றி.